தலைமை பயிற்சியாளர் Gambhir செய்யும் தவறினால் இனிவரும் போட்டிகளிலும் இந்திய அணி தோற்கக்கூடிய சூழல் ஏற்பட்டுள்ளது. பயிற்சியாளராக பதவியேற்ற பிறகு கம்பீருக்கு கொடுக்கப்பட்ட முதல் சவால் இலங்கை தொடர். வழக்கமாக இலங்கை அணியை வீழ்த்தும் இந்திய அணி இந்த முறை தடுமாறி வருகிறது. முதல் ஒருநாள் போட்டியில் போராடி சமன் செய்த சூழலில் இரண்டாவது போட்டியில் இருநூற்று நாற்பது ரன்களை சேஸ் செய்ய முடியாமல் வீழ்ந்துவிட்டது. இதற்கெல்லாம் காரணம் இந்திய வீரர்கள் அல்ல, கம்பீரின் சோதனை முயற்சிகள் தான் என்று சொன்னால் நம்புவீர்களா? ஆம், அதுதான் உண்மை. வழக்கமாக புதிதாக கேப்டன்கள் வந்தாலோ பயிற்சியாளர்கள் வந்தாலோ சில சோதனைகளை செய்து பார்த்து அணியின் நிலைமையை ஆராய்வார்கள். அதுதான் தற்போதும் நடந்து வருகிறது. இந்தியாவின் மிடில் ஆர்டரில் விளையாடுவதற்காக Shreyas Iyer, KL Rahul என இரு சிறந்த பேட்ஸ்மேன்கள் அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர். நன்றாக பார்த்தீர்கள் என்றால் அவர்கள் இருவருமே ஜொலிக்க முடியவில்லை. இதற்கு காரணம் அவர்களது பணியை சரியாக நிர்ணயிக்காததுதான். முதல் ஒரு நாள் போட்டியில் இந்திய அணி எண்பது ரன்களுக்கு இரண்டு விக்கெட்டுகள் என சற்று வலுவாகத்தான் இருந்தது. நான்காவது வீரராக Shreyas Iyer தான் களமிறங்கி இருக்க வேண்டும். ஆனால் அந்த இடத்தில் வாஷிங்டன் சுந்தரை கொண்டு வந்தார் Gambhir. இதன் விளைவாக அவரின் விக்கெட்டும் விழுந்து கூடுதல் அழுத்தம் ஏற்பட்டது. பின் வரிசையில் களமிறங்கிய ஸ்ரேயாஸ் ஐயரும் KL Rahul உம் பெரிய அளவில் சோபிக்க முடியாமல் வெளியேறினர். இதனை விட மோசம் இரண்டாவது ஒருநாள் போட்டி. இருநூற்று நாற்பது என்ற இலக்கை நோக்கி ஆடிய இந்திய அணி நூற்று பதினாறு ரன்களுக்கு இரண்டு விக்கெட் என நல்ல நிலைமையில்தான் இருந்தது. இந்த முறையாவது Shreyas Iyer, KL Rahul பயன்படுத்தப்படுவார்கள் என எதிர்பார்த்த போது Shivam Dube வை நான்காவது வீரராக கொண்டு வந்தார். அவரோ வந்த வேகத்தில் திரும்ப அதன் பின் axarpatel களமிறங்கினார். முழு நேர பேட்ஸ்மேன்களான ஸ்ரேயாஸ் ஐயரும் KL Rahul உம் ஆறு மற்றும் ஏழாவது இடங்களில் களமிறங்கினர். தங்களது பணி என்னவென்பதில் குழப்பம் ஏற்பட்டு சொற்ப ரன்களுக்கு ஆட்டமிழந்ததுதான் மிச்சம். இந்த மாற்றங்களுக்கு காரணம் வலது கை இடது கை காம்பினேஷன் என கூறினாலும் அது எந்த அளவுக்கு சரியான காரணம் என்பதை சிந்திக்க வேண்டும். ஸ்ரேயாஸ், KL Rahul, Virat Kohli போன்ற முன்னணி வீரர்கள் பல போட்டிகளில் பார்ட்னர்ஷிப் அமைத்து சென்றுள்ளனர். அவர்களை விடுத்து வழக்கமான வலது இடது ஃபார்முலாவை பயன்படுத்தியது கம்பீரின் தவறு என கூறலாம். இன்னும் சொல்ல போனால் இது போன்ற தொடர்களில் முதல் சில வெற்றிகளை பெற்றுவிட்டு இறுதியில் இருக்கும் போட்டிகளில் தான் சோதனை முயற்சிகள் நடக்கும். ஆனால் Gambhir அதனை தொடக்கத்திலேயே செய்து பார்த்து விட்டார். பல ஆண்டுகளாக பல போட்டிகளில் இந்திய அணியின் மிடில் ஆர்டரில் வலது கை பார்ட்னர்ஷிப்கள் வெற்றிகரமாகவும் இருந்துள்ளன. அதனை எந்த இடத்தில் மாற்ற வேண்டும் என்பதை பொறுத்தே வெற்றி தோல்வி அமைந்துள்ளது. அதனை கம்பீரும் அறிந்து கொள்வார் என்பதே ரசிகர்களின் நம்பிக்கை.